Tamil Janam குடும்பத்தினருக்கு வணக்கம். உலகத்தினுடைய மிக பழமையான நகரத்துல இருக்கோம். இது ஓல்டஸ்ட் சிட்டி மட்டும் கிடையாது, லவுடஸ்ட் சிட்டி. அதையும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய மக்களினுடைய டிரான்ஸ்போர்ட், இங்க வரக்கூடிய பக்தர்கள் பாதுகாப்பாக நிம்மதியாக கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கான ஏற்பாடு என்ன பண்றது அப்படிங்கிறது இந்த அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது. அப்பதான் இனி சாலையில நம்ம எதுவுமே பண்ண முடியாது, சாலைக்கு மேல நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது metro பண்ணா என்ன அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா metro பண்ணணும் அப்படின்னு சொன்னா இங்க காசியில ஆயிரக்கணக்கான குடும்பத்தை அவங்க வசிக்கக்கூடிய அவங்க தங்கக்கூடிய வீட்டுல இருந்து அவங்கள வந்து வேற இடத்துக்கு மாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தது. அதை பண்ண இந்த அரசு விரும்பல. அதே நேரத்துல அந்த டிரான்ஸ்போர்ட் பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷனும் தேவைப்பட்டது. அப்படி இருக்கும்போது தான் இந்த uttarpradesh அரசாங்கம் பிரதமர் மோடி ஒரு புதிய திட்டத்தோட வராங்க. அது என்ன திட்டம், இந்த திட்டம் இந்தியாவினுடைய டிரான்ஸ்போர்ட் சிஸ்டத்தை எப்படி மாற்ற போகுது அப்படிங்கிற பல சுவாரஸ்யமான தகவல் இந்த வீடியோல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இது இந்தியாவில் வேற எந்த ஊடகத்துக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. நேஷனல் மீடியா கூட இந்த வாய்ப்பு கிடைக்கல. முதல் தடவை தமிழ் ஜனத்தினுடைய நேர்மையை பாராட்டி இந்த uttarpradesh அரசாங்கம் இந்த வீடியோவை கவர் பண்றதுக்கு நமக்கு வாய்ப்பு தந்திருக்காங்க. நிறைய சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. தொடர்ந்து இந்த வீடியோல இணைஞ்சிருங்க. uttarpradesh அரசாங்கம் துவங்கி இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ப்ராஜெக்ட் தான் Varanasi ropeway project. So நம்ம இப்போ நிற்கக்கூடியது வாரணாசியோட பிரதானமான கேண்ட் ரயில்வே ஸ்டேஷன்ல. ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய வாரணாசி கேண்ட் ரோப்வே ஸ்டேஷன்ல நம்ம வந்துட்டு இருக்கோம். 2023ஆம் ஆண்டு பிரதமர் மோடியினுடைய அறிவுறுத்தலின்படி இந்த ப்ராஜெக்ட் ஆனது ஆரம்பிக்கப்படுது. இதுக்கு 850 கோடி ரூபாய் ஒதுக்கப்படுது. அந்த 850 கோடி ரூபாய் ஒதுக்கின இந்த ப்ராஜெக்டை கிட்டத்தட்ட 80% முடிச்சிருக்காங்க. அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் இது திறக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் தர்மசாலா, மணாலி போன்ற மலைப்பகுதிகளில் மட்டும்தான் ரோப்வே ஃபெசிலிட்டி இருக்கு. நகரங்கள்ல எங்கேயுமே கிடையாது. உலக அளவிலேயே வந்து நகரங்கள்ல மிக குறைவாக ஒரு இடம் இல்லை இரண்டு இடத்துல தான் வந்து இந்த ஃபெசிலிட்டி இருக்கு. மூன்றாவதாக இந்தியாவில் வாரணாசியில வந்திருக்கு. இப்போ இந்த மொத்த ப்ராஜெக்ட்டுமே ஒரு பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற ஒரு ஹைபிரிட் மாடல்ல பண்ணியிருக்காங்க. பாதி பணம் கவர்மெண்ட், பாதி பணம் இதை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மெயின்டைன் பண்ண போற விஸ்வ சமுத்ரா அப்படிங்கிற நிறுவனம் போட்டிருக்கு.
இந்த முதல் தளத்தில் ஏகப்பட்ட கமர்ஷியல் ஸ்பேஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ரெஸ்டாரண்ட்டு, புக் ஷாப், இது மாதிரி பல ஷாப்ஸுமே இங்கே வந்து திறக்க போகிறாங்க. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து டிக்கெட் செக்கிங்லாம் முடிச்சுட்டு நீங்கள் திருப்பி லிஃப்ட் மூலமாக இல்லை ஸ்டெப்ஸ் மூலமாக இல்லை எஸ்கலேட்டர் மூலமாக இரண்டாவது தளத்துக்கு போகணும். அந்த இரண்டாவது தளத்தில் தான் உங்களுக்கான ரோப்வே கேபின் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த கேபினில் ஏறி தான் நீங்கள் பயணம் பண்ணணும். இப்போ எனக்கு பின்னாடி இருக்கக்கூடியது தான் இந்த ரோப்வே சிஸ்டத்தினுடைய நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கேருந்து தான் ஒட்டுமொத்த இந்த கேபினுமே இயங்குது. ஸோ அந்த இயங்கக்கூடிய ரோப்பு, அதனுடைய வீலு எல்லாமே இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணப்படுறாங்க. மொத்தம் 148 கேபின் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஒரு கேபினில் 10 பேர், மொத்தம் 148 கேபின் அப்படின்னும் போது ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு டைரக்ஷனில், அதாவது வாரணாசி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து டுவர்ட்ஸ் kasi விஸ்வநாதர் கோவிலுக்கு 3000 பேர் ஒரு மணி நேரத்தில் டிராவல் பண்ணலாம். அதே மாதிரி kasi விஸ்வநாதர் கோவிலிருந்து வாரணாசி ரயில்வே ஸ்டேஷனுக்கு இதே மாதிரி 3000 பேர் டிராவல் பண்ணலாம். ஸோ ஒரு மணி நேரத்துக்கு 6000 பேர் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இந்த ரோப்வே சிஸ்டம், இந்த கேபினானது ஒரு மணி நேரத்துக்கு 21.5 கிலோமீட்டர் வேகத்தில் டிராவல் பண்ணும். இது நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னா இதற்கு ஒரு பிரெயின் வேணும்ல, அந்த பிரெயின் தான் கண்ட்ரோல் ரூம். அங்கே என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி ஃப்ளைட்டுக்கு பைலட் இருக்காங்களோ, ட்ரெயினுக்கு லோக்கோ பைலட்ஸு, காருக்கு டிரைவரோ, அது மாதிரி இந்த ஒட்டுமொத்த ரோப்வே சிஸ்டத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் ஆப்ரேட்டர். ஸோ அவர் கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துக்கிட்டு இதை ஆப்ரேட் பண்ணுவார். இதே மாதிரியான கண்ட்ரோல் ரூம் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே இருக்கும். ஸோ ஒருத்தர் வந்து எந்த ஸ்டேஷனில் இருந்துட்டு வேணால் எந்த கேபினை வேணால் அவர் ஆப்ரேட் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் இந்த ரோப்வே சிஸ்டம் ஆனது ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும். 24 ஹவர்ஸில் 16 ஹவர்ஸ் ஒர்க்கிங் ஹவர்ஸ். மீதி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த ஸ்டேஷனில் 90 கேபினை அவங்க ஸ்டோர் பண்ணலாம். அதாவது அவங்களுடைய கேரேஜில் வந்து அதை வந்து பார்க் பண்ணி வச்சுக்கலாம். மீதி இருக்கக்கூடிய கேபின்ஸை பார்க் பண்ணுறதுக்கு இன்னொரு ஸ்டேஷனில் அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இந்த வாரணாசி ரோப்வே ப்ராஜெக்டில் பயன்படுத்த போகிற கேபின் இதுதான். இது இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகலை, ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்காக எக்ஸ்க்ளூசிவாக அவங்க காட்டுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் 5 சீட்டும் ரைட் சைடில் 5 சீட்டும் இருக்குது. கேபின் வந்து ஃபுல் டிரான்ஸ்பரண்ட் தான். இப்போ ஷீட் போட்டிருக்காங்க, அதனால உங்களுக்கு இங்கே டார்க்காக தெரியுது. நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த டிரான்ஸ்பரன்சியும் உங்களுக்கு தெரியும். ஸோ நீங்கள் இதில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது அழகாக காசியினுடைய வாரணாசி, பனாரஸ் எப்படி வேணால் நம்ம கூப்பிடலாம் அந்த நகரத்தை. இந்த நகரத்தினுடைய அழகை நீங்கள் மேலே இருந்து வானிலிருந்து பார்த்துட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வாரணாசி கேண்ட் ஸ்டேஷன், அதுக்கப்புறம் வந்து வித்யாபீட், அப்புறம் ரத யாத்ரா, கிரிராஜ் கர், அப்புறம் கடோலியா அப்படின்னு சொல்லி மொத்தம் 5 ஸ்டாப் வந்து இந்த ரோப்வே ப்ராஜெக்டில் கொடுத்துருக்காங்க. அதில் கிரிராஜ் கர் மட்டும் மக்களுடைய பயன்பாட்டு கிடையாது. அங்கே ஒரு 31 டிகிரி டேர்ன் இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு சேஃப்டி பர்பஸுக்காக அங்கே ஒரு ஸ்டேஷன் ஆனது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மீதி 4 ஸ்டேஷன்லேயும் மக்கள் ஏறலாம் இறங்கலாம். என்னதான் 21.6 கிலோமீட்டர் வேகத்தில் இந்த ரோப்வே பயணம் பண்ணாலும் இந்த ஸ்டேஷன் வரும்போது இந்த ரோப்வேயோடைய ஸ்பீடு இதுதான். ஸோ இது மெயின்டெனன்ஸ்க்காக வைத்திருக்கக்கூடிய ரோப்வேனுடைய ஸ்கெலிட்டன். ஸோ இந்த ஸ்பீடில் தான் இந்த மூவ்மெண்ட் இருக்கும். இந்த மூவ்மெண்ட்டில் இருக்கும்போதே என்ன பண்ணலாம், இறங்கக்கூடியவங்க இந்த இடத்துல டோர் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும். ஸோ அவங்க வந்து இறங்கணும். இறங்கி ஒரு சென்டர் பாயிண்ட் வந்த உடனே அதுக்கப்புறம் ஏறக்கூடியவங்க அதே மாதிரி ஏறணும். இப்போ ஏறும்போதோ இறங்கும் போதோ ஏதோ சிக்கலாயிடுச்சு, டோர் லாக் ஆயிடுச்சு, நடுவில் ஆட்கள் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இதில் வந்து இரண்டு விதமான சென்சார் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த சென்சாரில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இந்த சிஸ்டமை நிப்பாட்டுங்க அப்படின்னு அவங்களுக்கு அங்கே குறிப்பு போயிடும். அப்படியும் நிற்கல அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டி இல்லை ஒஃபிஷியல்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அங்கங்கே எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை போய் அழுத்தி இந்த ஒட்டுமொத்த ரோப்வே சிஸ்டத்தையுமே அவங்க நிப்பாட்டிடலாம். எப்படி ரோப் வந்து இந்த வாரணாசி ரோப்வே ப்ராஜெக்டினுடைய நர்வஸ் சிஸ்டமாக இருக்கோ, கண்ட்ரோல் ரூம் பிரெயினாக இருக்கோ, அந்த மாதிரி இந்த வாரணாசி ரோப்வே ப்ராஜெக்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடியது எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த தூண் தான். ஸோ இந்த மாதிரி 29 தூண்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த தூணுடைய உயரம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 40 மீட்டர். இந்த தூணை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்காக எந்த விதமான ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியோ இல்லாட்டி வந்து ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியோ அவங்க கை வைக்கல. நீங்கள் பார்க்கலாம், இந்த பில்லர்ல இருந்து ஒரு 5 அடி தூரத்தில் ஒரு கோவில் இருக்கு. இந்த பில்லர் ஒட்டின மாதிரியே சாலை இருக்கு. அந்த சாலையில இருந்து ஒரு சென்டிமீட்டர் இடம் கூட இவங்க பயன்படுத்தலை. அதே மாதிரி ஒரு 10 மீட்டர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா மக்கள் தங்கக்கூடிய வீடு இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமாக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வாரணாசி ரோப்வே ப்ராஜெக்டுக்காக எந்த விதமான பப்ளிக் பிரைவேட் ப்ராப்பர்ட்டியுமே பெரிய அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாக்கப்படவில்லை. இந்த தூணை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றதோடைய சைஸை பாருங்களேன், ஒரு இனோவா வந்து பார்க் பண்ற அளவுக்கு தான் இருக்கு. இல்லாட்டி நம்ம ஊர்லலாம் இந்த சின்டாக்ஸ் டேங்க் இருக்கும் இல்லையா, ரோட்டோரமா தண்ணி டேங்க் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி டேங்க் வைக்கக்கூடிய அளவுக்கு தான் இதனுடைய இடமே இருக்கு. முழுமையாக எலக்ட்ரிக் மூலம் இயங்கக்கூடிய இந்த வாரணாசி ரோப்வே ப்ராஜெக்ட்னால சுற்றுச்சூழலுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ப்ராஜெக்ட் எப்போ முடியும், எப்போ கமிஷன் ஆகி நாம எப்போ பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற ஆர்வம் வாரணாசியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவுல இருக்கு. நூற்றுக்கணக்கான பேருக்கு நேரடியான வேலை வாய்ப்பும் ஆயிரக்கணக்கான பேருக்கு மறைமுகமான வேலை வாய்ப்பும் இதன் மூலம் உருவாகுது. நம்ம பார்த்தோம், ஒவ்வொரு ஸ்டேஷன்லையுமே அதற்கான கமர்ஷியல் ஸ்பேஸ் இருக்கு. சில ஸ்டேஷன்ல மேல 2 மாடி 3 மாடி கட்டி ஹோட்டல்ஸுக்கு வந்து அவங்க ரெண்டுக்கு விட போறாங்க. இன்னொரு ஸ்டேஷன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஐடி ஆஃபீஸ், கார்பரேட் ஆஃபீஸ் அந்த மாதிரி வந்து பெரிய ஒரு செட்டப் கிரியேட் பண்ணி, இதெல்லாம் எதுக்கு பண்ணீங்க அப்படின்னு கேட்டா, நாளைக்கு இதை நடத்தக்கூடிய செலவு கூடுனால் அந்த பாரம் மக்களுக்கு போயிடக்கூடாது, டிக்கெட் மேலே ஏத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்படி மக்களுடைய தேவையை அறிந்து இந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அரசுனால மக்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாறுது அப்படிங்கிறத நம்ம ஒத்து கவனிக்கணும். தமிழகத்திலையும் இது போன்ற ரோப்வே அமைக்கக்கூடிய வாய்ப்பு பல இடங்கள்ல இருக்கு. மலைப்பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா வருஷா வருஷம் கொடைக்கானல், ஊட்டிக்கு வரக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை கூடுது, அங்க பயன்படுத்தலாம். இல்லைன்னா metro ப்ராஜெக்ட் கஷ்டமாக இருக்கக்கூடிய madurai யோ இல்லாட்டி திருச்சி போன்ற நெரிசலாக இருக்கக்கூடிய நகரங்கள்ல இது பயன்படுத்தலாம். ஏன் சென்னையில கூட பல பகுதிகளில் இது மாதிரியான சின்ன சின்ன இடங்கள்ல நம்ம ஏற்பாடு பண்ணி மக்களுக்கு உபயோகரமாக மாத்தலாம். இப்படி பல வாய்ப்புகள், பல உதாரணங்கள் தமிழக அரசு யூபி அரசிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம மறந்துடக்கூடாது.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது கேமராமேன் சந்துரு மற்றும் குகனுடன் நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். ஜெய்ஹிந்த்.